Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை கௌதமரின் இளமை வாழ்க்கை. கௌதமர் ஒரு சிறிய ராஜாங்கத்தின் இளவரசனாக இருந்தார். அவர் பிறந்தபோது ஒரு யோகியின் கணிப்பின்படி கௌதமர் ஒரு சிறந்த பேரரசனாகவோ அல்லது ஒரு மகத்தான துறவியாகவோ வருவார் அப்படின்னு கூறப்பட்டது. இந்த கணிப்பில் கௌதமரின் தந்தைக்கு சற்றே பரபரப்புக்கு உள்ளானார். கௌதமர் ஒரு துறவியாவதை அவர் தந்தை விரும்பவே இல்லை. அவர் ஒரு மாபெரும் பேரரசனாக ஆக வேண்டும் அப்படின்னு தான் அவரோட தந்தை விரும்பினார். ஏதாவது துன்பம் அல்லது துயரத்தை காண நேர்ந்தா அவர் ஒரு துறவியாக மாறக்கூடும் அப்படின்னு அவரோட தந்தை நினைச்சாரு. எனவே கௌதமர் முழுமையான இன்பத்தில் திளைத்திருக்கும்படி சிறந்த உணவு, உடை மற்றும் உல்லாசங்களின் பிடியில் அவரை வச்சிருந்தார். அவருக்கு பத்தொன்பது வயது ஆகும்போது மிக அழகான ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்துவித்து சமூகத்தின் சந்தடிகளில் இருந்து விலகி இருந்த ஒரு அரண்மனையில் கௌதமரை தனியாக வச்சிருந்தார். அங்கு அவர் இன்பமுடன் எந்த வகையான துன்பங்களையும் காணாதவாறே வாழ்ந்தார். ஒரு நாள் கௌதமர் தன்னை நகர்வலம் அழைத்துச் செல்லும்படி தன்னோட தேரோட்டி கிட்ட சொன்னார். அவர் நகர்வலம் சென்று கொண்டிருந்த போது முதுமையடைந்த ஒரு மனிதரை பார்த்தாரு. அதுவரையிலும் அவர் வாழ்வில் முதுமையடைந்த ஒரு மனிதரை ஒருபோதும் கண்டதே இல்லை. அவரது தந்தை இவை எல்லாவற்றிலும் இருந்து அவரை பாதுகாத்து வச்சிருந்தாரு. கௌதமர் அவருக்கு என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்டாரு. தேரோட்டி அதுக்கு பதில் சொன்னாரு, ஓ, அவரு ஒரு வயதானவர் அப்படின்னு சொன்னாரு. இது எப்படி நேர்கிறது அப்படின்ற மாதிரி கௌதமர் கேட்டாரு. தேரோட்டி அதற்கு எல்லாருக்குமே ஒரு நாள் முதுமை அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொன்னாரு. கௌதமர் தன்னைத்தானே பார்த்து கொண்டார். அவர் ஒரு இளைஞராக மட்டுமே இருந்தார். என்ன, எனக்கு கூடவா அப்படின்னு அவர் கேட்டாரு. தேரோட்டி கூறினாரு, ஆமா, அனைவருக்குமே முதுமை வருகிறது. அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தால் அவர்களுக்கு முதுமை ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நானும் இப்படி ஆகிடுவேன் அப்படின்னு அறிந்து கொண்டு கௌதமருக்கு ஒரு மாபெரும் உணர்தலாக இருந்தது. நகர்வலத்தின் போக்கில் பின்னர் அவர் ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு நபரை காண நேர்ந்தது. நோயில் பாதிப்பினால் மிகுந்த துன்பத்தில் எழுந்திருக்க முடியாமல் ஒருவர் வீதியில் படுத்திருப்பதை கௌதமர் பார்த்தார். உடனே அவர், தேரை நிறுத்து, இந்த மனிதருக்கு என்ன, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டாரு. தேரோட்டி, ஓ, இவரா, துரதிருஷ்டவசமாக இவர் உடல் நலம் இல்லாம இருக்காரு அப்படின்னு பதில் கூறினாரு அந்த தேரோட்டி. கௌதமர் ஏதுமே புரியாதவராக அப்படின்னா அப்படின்னு கேட்டாரு. தேரோட்டி, உடல் சில சமயங்களில் நோய்வாய்ப்படும், இது அனைவருக்குமே ஏற்படும் மன்னா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. கௌதமர், எனக்கு கூடவா, நான் ஒரு இளவரசன், இது எனக்கு நிகழ முடியுமா அப்படின்னு கேட்டாரு. தேரோட்டி, இது யாருக்கு வேணா ஏற்படலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்போது கௌதமர், ஓ, நானும் இப்படி ஆக முடியுமா அப்படின்ற மாதிரி புரிந்து கொண்டார். ஆயினும் இந்த அறிதல்களால அவர் முற்றிலுமே குழம்பி போனார். பின்னர் அவர்கள் மேலும் சற்று தூரம் சென்றவுடன் ஒரு இடத்தில் இறுதி யாத்திரை செல்வதை கௌதமர் பார்த்தாரு. அவர்கள் ஒரு மனிதனின் சடலத்தை சுமந்து சென்று கொண்டிருந்தாங்க. கௌதமர், இந்த மனிதருக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்ற மாதிரி கேட்டாரு. தேரோட்டி அதற்கு அவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொன்னாரு. கௌதமர் அப்படின்னா அப்படின்னு கேட்டாரு. தேரோட்டி, விதிவிலக்கு இல்லாமல் இது அனைவருக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்னாரு. கௌதமர் தனக்குத்தானே, நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? உண்பது, இன்பம் அனுபவிப்பது என்று எல்லா முட்டாள்தனத்தையும் மட்டும் செய்கிறேன். என்னுடன் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று கௌதமர் தனக்குள்ளேயே கலக்கமடைந்தார். சட்டென்று தான் ஒரு இளவரசனாக இருப்பதும் இந்த அரண்மனை வாழ்வின் இன்பங்களில் இருந்து அவர் விலகுவதையும் அவர் உணர்ந்தார். கௌதமர், இதிலெல்லாம் என்ன முக்கியத்துவம் இருக்கிறது? இந்த உடல் முதுமை அடையப் போகிறது, இது நோய்வாய்ப்படக்கூடும், மேலும் இது நிச்சயமாக ஒரு நாள் இறந்துவிடும். என் வாழ்க்கை முழுவதும் நான் இதில் ஏன் முதலீடு செய்கிறேன் என்று சிந்தித்து பார்க்க தொடங்கினார். ஆனா அதற்குள் அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருந்தது. அவரால் இந்த அன்பான மனைவியையும் அழகான சிறு குழந்தைகளையும் விட்டு வெளியேற முடியல. அவர் தன் சிந்தனையுடன் போராடினார். இந்த இடைவெளியில சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் கடந்து விட்டிருந்தது. சிறுவனுக்கு ஒன்றரை வயது இருக்கும்போது கௌதமரால அதற்கு மேல பொறுத்து கொள்ளவே முடியாம ஒரு நள்ளிரவுல யார்கிட்டையும் சொல்லாம ஒரு திருடனை போல அரண்மனையில் இருந்து நழுவி திரும்ப வரும் எண்ணமே இன்றி புறப்பட்டார். இந்த வாழ்வை பற்றிய உண்மையை நான் அறிய விரும்புகிறேன் அப்படின்ற தேடல்ல அவர் நடக்கவும் தொடங்கினார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.